ஒரு ஆத்மார்த்தமான படைப்பாளிக்கு புத்தகம் என்பது வெற்றுக்காகித குவியலின் கோப்பு அல்ல, அது ஒரு பேறுகால தவிப்பு. அந்த படைப்பிற்காக விருது பெறும் தருணம் எவ்வளவு உணர்வுபூர்வமாக இருக்கும் என்பதை தங்களின் ஏற்புரை வாயிலாக பகிர்ந்து கொள்ள திருமதி அலமேலு கிருஷ்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சிறப்புமிக்க இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி விருது வழங்கிய பெருமதிப்பிற்குரிய நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும், விஜயா பதிப்பகத்தின் நிறுவனர் திரு மு. வேலாயுதம் அவர்களுக்கும், விருது புரவலர் தொழிலதிபர் PL Subramanian அவர்களுக்கும், மொழிபெயர்ப்பாளர் ஜி. குப்புசாமி அவர்களுக்கும், முனைவர் we. Padmavathi அவர்களுக்கும், வாசகர் வட்டத்தினருக்கும், அரங்கத்தில் குழுமியிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய திரு மு. வேலாயுதம் அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான் சொல்கிறேன் நான், 50 ஆண்டுகளுக்கு மேலாக பதிப்புத்துறையில் சிறந்து விளங்கி பல பதிப்பக சாதனைகளுக்கான விருதுகளை பெற்றுள்ளார். மேலும் ஆண்டுதோறும் வாசகர் திருவிழா நடத்தி வாசிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். அத்தோடு எழுத்தாளர்களையும் மொழிபெயர்ப்பாளர்களையும் ஊக்குவித்து சிறந்த படைப்பாளர்களுக்கான விருதுகளை வழங்கி வருகிறார். அவரது விஜயா பதிப்பகத்தின் வாசகர் வட்டத்தினரால் பன்முக ஆளுமை கொண்ட புகழ்பெற்ற மொழிபெயர்ப்பாளர் முனைவர் KS Subramanian அவர்களின் பெயரிலான KSS விருதுக்கு இவ்வாண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன் என்பதை மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முனைவர் KS Subramanian அவர்கள் தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு பல இலக்கிய படைப்புகளை எடுத்துச் சென்றிருக்கிறார். அவர் தன் அறிவு, உழைப்பு, நேரம் மட்டுமின்றி சொந்த நிதியையும் செலவிட்டுள்ளார் என்பதை திரு வேலாயுதம் அவர்கள் சொன்னார். அவர் ஜெயகாந்தனின் 40க்கும் மேற்பட்ட நூல்கள், அசோகமித்திரனின் கட்டுரைகள், உவேசா வாழ்க்கை வரலாறு, மாலனின் சில கதைகள், சிற்பி பாலசுப்பிரமணியன், தமிழன்பன், இளம்பிறை, உமாமகேஸ்வரி, தமிழச்சி தங்கபாண்டியன், வெண்ணிலா போன்ற கவிஞர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகள் ஆகியவற்றை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். மேலும் சங்ககால பெண் கவிஞர்களின் கவிதைகளை ஆங்கிலத்துக்கு எடுத்துச் சென்றுள்ளார். மணிபௌமிக்கின் கோடு நேம் காட் என்ற ஆங்கில நூலை கடவுளின் கையெழுத்து என்ற பெயரில் தமிழுக்கு தந்துள்ளார். இத்தகைய பெருமைக்குரிய முனைவர் KSS அவர்களின் நினைவாக வழங்கப்படும் இந்த விருதை பெறுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த மேடையில் விருது பெறும் பேராசிரியர் ஆர். சிவகுமார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விருது என்பது பெருமைக்குரியது. இது ஒருவரது பணிக்கு கிடைக்கும் அங்கீகாரம். ஒருவர் மேன்மேலும் சிறப்பாக பணி செய்வதற்கான உந்துதல் அளிக்கும் ஒரு டானிக். மூல ஆசிரியரின் கற்பனையில் உருவாகி படைக்கப்படும் ஒரு மூல நூலை வேறொரு மொழிக்கு எடுத்துச் செல்வதே மொழியாக்கம் என்றும், அது மிக சுலபமான பணி என்றும் ஒரு கருத்து உள்ளது. மொழியாக்கம் மிகவும் கடினமானது என்று நான் கூற மாட்டேன். ஆனால் சவால் நிறைந்தது. அந்த சவாலில் சில நன்மைகளும் உள்ளது. ஏனென்றால் அந்த மொழியாக்கத்தின் மூலமாக நாம் பல விஷயங்களையும் தெரிந்து கொள்வோம். தனது உள்ள கிடக்கைகளையும் கருத்துக்களையும் தனக்கு தோன்றிய வகையில் எழுதுவதற்கான சுதந்திரம் படைப்பாசிரியருக்கு உண்டு. ஆனால் அவரது மூலக்கருத்துக்களை மாறாத வகையில் எளிய நடையில் இலக்கு வாசகர்களுக்கு எடுத்துச் செல்லும் கடமை மொழியாக்கம் செய்பவருக்கு உண்டு. அதற்கு மொழியாக்கம் செய்பவருக்கு மூலமொழி இலக்கு மொழி இரண்டிலேயும் போதிய அளவு தேர்ச்சி இருக்க வேண்டும். மொழிகளின் தனித்தன்மை, வட்டார சொல், பழமொழி, சொலவடை மற்றும் மூதுரைகளுக்கு இணையான சொற்கள் குறித்த அறிவு மொழியாக்கம் செய்பவருக்கு கட்டாயமாக இருக்க வேண்டும். இயல்பாகவே எனக்கு மொழியாக்கம் செய்யும் ஆர்வம் இருந்தது. அதை மேலும் ஊக்கப்படுத்தி இந்த துறையில் முழுமையாக என்னை ஈடுபடச் செய்தவர் எனது மூத்த சகோதரரான முனைவர் எச். பாலசுப்பிரமணியன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து மொழியாக்கம் செய்வதன் வாயிலாக என்னால் இயன்ற அளவுக்கு தமிழ் மொழிக்கு சேவை செய்து வருகிறேன். தமிழ், ஹிந்தி, சம்ஸ்கிருதம், மலையாளம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளுக்கிடையே மொழியாக்கம் செய்து வருகிறேன். மொழியாக்க பணியாளர்கள் இரண்டாம் நிலை எழுத்தாளர்களாகவே கருதப்பட்டு வந்த காலம் இருந்தது. ஆனால் பல நூல்களை நேர்த்தியாக மொழிபெயர்த்து வருபவரும் சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்பாளர் விருதை பெற்றவருமான திரு குறிஞ்சி வேலன் அவர்கள் சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு பிற மொழிகளிலிருந்து தமிழில் மொழியாக்கம் செய்யப்பட்ட கதைகள், கட்டுரைகள் மற்றும் கவிதைகளை பிரசுரிக்கும் நோக்கத்தில் திசையெட்டும் என்ற ஒரு காலாண்டிதழை வெளியிடத் தொடங்கினார். மேலும் நல்லி திசையெட்டும் மொழியெடுப்பு விருதுகளையும் ஏற்படுத்தி கொடுத்து மொழிபெயர்ப்பாளர்களை கௌரவித்து வருகிறார். இவை அனைத்திற்கும் மதிப்பிற்குரிய முனைவர் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் முழு ஆதரவு அளித்து வருகிறார். எனது கட்டுரைகளும் கதைகளும் அதில் பிரசுரமாகி வருகின்றன. நல்லி திசையெட்டும் மொழியாக்க விருதை பெறும் நல்வாய்ப்பையும் பெற்றுள்ளேன். இது போன்றே மொழிபெயர்ப்பாளர்களை கௌரவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் விஜயா பதிப்பகத்தார் இந்த மொழியாக்க விருதினை அளித்து வருகிறார்கள்.
இந்த ஆண்டிற்கான விருதிற்கு என்னை தேர்ந்தெடுத்து நல்விருது நல்கி நல்விருந்தோம்பிய விஜயா பதிப்பகத்தின் நிறுவனர் திரு வேலாயுதம் அவர்களுக்கும் நடுவர் குழுவினருக்கும் வாசகர் வட்டத்தாருக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வப்போது என்னை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறந்த முறையில் செய்த செயலாளர் திருமதி உமா அவர்களுக்கும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் திரு சிவசக்தி வடிவேல் அவர்களுக்கும் எனது நன்றி உரித்தாகுக. மொழிபெயர்ப்பாளர் ஜி குப்புசாமி அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே எனக்கு அறிமுகமானவரும் இங்கு என்னை அறிமுகப்படுத்தியவருமான பேராசிரியர் முனைவர் வி பத்மாவதியும் ஒரு மொழிபெயர்ப்பாளரே. இவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை புரிந்திருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும், குறிப்பாக முனைவர் கி. ராச்சிமுத்து, இலக்கிய பேரொளி நாஞ்சில் நாடன் அவர்கள், முனைவர் சூரியகாந்தன் ஆகியோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்தையும் அருளும் பரம்பொருள் இலக்கிய பாதையில் பயணிப்பதற்கு ஊக்கமளித்த என் தாய் தந்தையர், மொழியாக்கப் பணியில் தடம் பதித்த அதே பணியில் என்னை வழிநடத்திய அமரர்களாகிவிட்ட என் மூன்று மூத்த சகோதரர்கள், அனைத்து பணிகளுக்கும் உற்ற துணையாக காரியம் யாவினும் கை கொடுக்கும் எனது கணவர் ஆகியோரை இத்தருணத்தில் வணங்கி வாழ்த்தி பெறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்களின் நெகிழ்ச்சியான ஏற்புரைக்கு நன்றி. மூல ஆசிரியர் ஏற்படுத்தும் தாக்கத்தை பல சமயங்களில் மொழிபெயர்ப்பு ஆசிரியர் விஞ்சிவிடக்கூடும். அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த படைப்பாளிகளை விஜயா வாசகர் வட்டம் என்றென்றும் கொண்டாடும்.